நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் பத்தே நாட்கள்ல தமிழகத்தில் வரப்போகுது. தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் சூடு பிடிச்சிட்டே வருது அப்படின்னு தான் சொல்லணும். பல பேர் பலவிதமான கருத்து கணிப்புகளை தொடர்ந்து வெளியிட்டு வர்றாங்க. யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தலானது வருகிற பதினோராம் தேதி தொடங்கி மே பத்தொன்பது வரைக்கும் ஏழு கட்டங்களாக நடைபெறவிருக்கு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலும் வர்ற பதினெட்டாம் தேதி நடைபெறவிருக்கு. இதுல அதிமுக தலைமையில பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட மெகா கூட்டணி போட்டியிடுது. இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்காக அதிமுக கூட்டணி அனைத்தையுமே செய்து முடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். தேர்தல் பிரச்சாரம், வாக்காளர் கவனிப்பு போன்றவற்றை அதிமுக தரப்பு கனக்கச்சிதமா செஞ்சு முடிச்சிருந்தாலும் அதிமுகவும் பாஜகவும் தேர்தல் முடிவுகள் தொடர்பா இன்னமும் பயந்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கடந்த வாரத்துல மத்திய புலனாய்வுத்துறை மத்திய அரசுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பினது. அந்த ரிப்போர்ட்ல அமமுக தீவிரமாக களமிறங்கினா அதிமுகவுடைய ஐந்து முதல் எட்டு சதவீத வாக்குகளை பிரிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தது. ஆனா இப்போதைய ரிப்போர்ட்ல அமமுக ஐந்து முதல் பதினைந்து சதவீத வாக்குகளை பிரித்து அதிமுகவுடைய வெற்றியை பெரிய அளவுல டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து அப்படியே அதிர்ச்சியான அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவசர அவசரமா பேசியிருந்திருக்காங்க. திமுகவுக்கு தான் கடுமையான நெருக்கடி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தினகரன் அவர்கள் இப்போ அதிமுக கூட்டணியை தான் பெருமளவுல டேமேஜ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி புலனாய்வுத்துறை அறிக்கை கொடுத்திருக்கிறதால பயந்து போயிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை செயலக அதிகாரிகளையும் தன்னோட பிரச்சாரத்தின் போது அழைச்சிட்டு போய் அட்வைஸ் கேட்கறதா தெரியுது. புலனாய்வுத்துறையினுடைய இந்த அறிக்கையானது டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்கிறது பத்தியும், தினகரன் அவர்கள் அதிமுக கூட்டணியை பெரிய அளவில் பாதிப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க தெரிவிச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? தினகரன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வாட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல வர பெல் சிம்ல கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.